ஐயா
என்ன வேண்டாம்?
நீ இருங்கண்ணே, அண்ணே சொல்லாதீங்க, சொல்றா
என்ன சொல்ற சொல்லிய?
இருங்கண்ணே, அவன் சொல்லட்டேன், சம்பளம் வாங்குறான்ல.
இளைய நயினார் குலம்.
என்ன நயினார் குளம்?
தெளிவா சொல்லியா?
என்ன தெளிவா சொல்லு. என்ன சொல்லியா?
ஐயா பேருல பெரிய வர பேர பேசி எடுத்தவர,
பேரில பெரிய வர பேரம் எடுத்தவர,
இல்ல பெரிய வர பேர பேசி எடுத்தவர.
பெரிய பெரிய வர பேரம் எடுத்தவர,
ஐயா வந்தானே மன வந்தானே வந்த நம்பிக்கை குந்தானே
வந்தான மன வந்தானா வந்த ஜனங்களை போகணும்.
வரம்பழுதி வாங்கி வந்தேன் வாசமுள்ள தந்தானே
வரபாதி வாங்கி வந்த வாசமுள்ள சந்தன
சந்தனத்தை ஐயா
நல்ல ஈட்டி நல்ல ஈட்டி. 2 நாளா வெளியே போகல. இடிக்கிறீங்க, அது பாரு புட்டு புட்டு எங்கிட்ட வெளியே போகட்டும்.
வந்திருக்கிறேன். இங்க பாரு, 3 பொம்பளை பிள்ளைய வந்திருக்கிறீங்க. 3 பொம்பளை பிள்ளைய நான் கடுமையா பொச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
ஏ எச்சரிக்கிறேன். ஆமா ஆமா.
யாரை வேணா குத்துங்க, இந்த ஆரோக்கியத்தை மட்டும் போய் குத்தாதீங்க.
ஏன்
அவனுக்கு போன மாசம் தான் கொட்டை ஆபரேஷன் பண்ணிருக்கு. நீங்க குத்துற குத்துல கரண்ட் கீழே விழுந்துருச்சுன்னா
தம்பி வைத்தறிச்சப்படாத, உன்னையும் குத்துவோம். ஏன்னா நீ உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்க. நாங்க குத்தி தொண்டையில ஏதாவது வந்து மாட்டிக்கிச்சுன்னா
என்ன என்ன ஆனந்தம் நினைச்சியா?
நாங்க குச்சி எடுத்து உள்ள தள்ளி விட்டுருவோம்.
இதுக்காண்டியே சங்கரன் என்னை எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காரு தெரியுமா?
அப்ப
என்னை வள்ளியூர்ல இருந்து நடக்க விடாம கார்ல கூட்டு வந்தேன் அண்ணன். நீங்க 2 நாளைக்கு நல்லா இருக்கணே, அடுத்த வேலைக்கு கூட்டு வந்தாதான் அப்படி சொல்லுவேன். பரவாயில்ல ராசாக்கா.
அப்ப
ஐயா வந்தானே மன வந்தானே வந்தானே நீங்க வந்தானே
ஏ வந்தான மர வந்தானா வந்த ஜனங்களை குத்தடி
வரும்பொழுது வாங்கி வந்தேன் வாசமுள்ள வந்தானே
வரபாதியை வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனா.
சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா கேளுங்க,
ஏன் சந்தோஷம் பூசுங்க, சந்தோஷமா பாருங்க.
தானே போடுங்க, ஒரு விஷயம் சொல்ற கேளுங்க.
ஐயா வந்தவதார போடுங்க, ஒரு விஷயம் சொல்றதை கேளுங்க.
வெத்தலைனா ஐயா வெத்தலைனா ஐயா வெத்தலை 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 வெத்தலைனா வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை.
வெத்தலை வெத்தலை அடிக்கல தான் பொத்தலை.
ஏய் அதனால அடியில பொத்தலை.
இல்ல இந்த வள்ளியூர்ல வெத்தலை ஒரு கடையில போய் வெத்தலை வாங்கிட்டு தொடர்ந்து பாக்குறேன், நடுப்புற பொத்தலையா இருக்கு. சரியா குடிக்கல, தண்ணி விட்டுருக்க மாட்டாங்களோ.
அட முட்டா பையில, அதெல்லாம் முக்கியமான வெத்தலை. நடுவுல ஓட்ட இருந்தா முக்கியமான வெத்தலை. ஐயா வெத்தலை நான் வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை.
வெத்தலை நான் வெத்தலை தஞ்சாவூர் வெத்தலை
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்தலை.
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி போனா பத்தலை.
பத்தலைன்னு போக வேணாம், பக்கத்துக்கிட்டு போக வேணாம்,
ஏன் பத்தலைன்னு போக வேண்டாம், பக்கத்துக்கிட்டு இருக்க வேண்டாம்.
கொஞ்சம் முன்னே போக வேணாம், கொச்சிக்கிட்டு போக வேணாம்.
என் கொஞ்சம் என்ன வேணா கோச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்.
இருப்பா, அந்த பிள்ளைக்கு பயங்கரமா வகுத்த கலக்குது போல.
இவ பொம்பளையா மெட்ராஸ் இருபடி முண்டையா?
அவெல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தாதானடா ஒழுங்கா ஆடுவா.
அத நீ சொல்ல முட்டா பயில, அறிவு கிட்ட முட்டா பயில, நீ அந்த குடும்பத்துல தான் பிறந்திருக்கிற.
எங்க அப்பனை பத்தி எங்க அம்மாட்ட போய் கேள்றி.
உங்க அம்மா பத்தி எங்க அப்பன்ட்ட கேளு. நம்ம குடும்பத்தை பத்தி இவன்ட்ட கேளு.
ஏய்,
அவனை பத்தி நம்மள்ட்ட கேளு.
உங்க அப்பா பத்தி எங்க அம்மாட்ட கேட்க சொல்லு.
என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு? இவ்வளவு பேச்சு பேசுறிய, அந்த புள்ளை ஒரு தூசி துரத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற.
என்ன பேசி?
அந்த புள்ள 4 பேர்ட்ட போன்ல பேசியிருக்கலாம். அதை நான் எங்கேயா சொல்லியிருக்கேனா? ஏன்னா நான் தான் சொன்னேன் அந்த புள்ளைய பத்தி. இல்ல அந்த புள்ள அன்னைக்கு மதுரையில இறங்கி ரூம் போட்டு தங்கிச்சு, அதை நான் ஏதாவது வெளில சொன்னேனா? இது வரைக்கும் சொல்லியிருக்கேனா?
இது வரைக்கும் சொன்னதே இல்லையா?
சொல்லல.
ஐயா பொய் எல்லாம் பொய், நம்பாதீங்க.
நீ தான் அன்னைக்கு அந்த கனியன் ரூம் கூட்டிட்டு போன.
கனியன் ரூம்ல நான் தான் கூட்டி விட்டேனா?
நான் ஏதாவது சொன்னேனாடா?
அதையும் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும். அதான் சொல்றேன் சொல்லிவிட்டியாடா எல்லாத்தையும்.
அது மட்டுமா?
ஆமா.
இந்த தீவா பிள்ளைய தனியா வீடு எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் சொன்னா. விடு, நம்ம குடும்பத்தை நம்ம தான் அசிங்கப்படுத்தணும்.
ஆமா. போடியா.
ஐயா பேருல பெரிய வர பேரு பேசி எடுத்தவரே.
ஐயா இது மட்டும் பாருங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
இது மட்டும் பாருங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா இது மட்டும் பாருங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா உசாருன்னா, ஐயா உசாருன்னா.
மாத்தி மாத்தி சொல்றீங்க.
தயவு செய்து.